உண்ணாமலை அம்மாவும் சாத்தப்பன் ஐயாவும் ரொம்ப நல்லா உபசரித்தாங்க. இது வந்து கிச்சனுக்கு போகிற வழி. இது கை தொடுற அளவுக்கே நல்லா கீழேயே வேலைப்பாடோடு இருக்கிற ஒரு அழகான உத்திரம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த உத்திரம் தூணு, சீலிங்கில் இருக்கிற தூணு. இதுதான் கல்யாண வீட்டப்ப சாப்பிட்ற சாப்பாட்டு டைனிங் ஹால். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதுதான் டைனிங் ஹால். இது முற்றம். வீட்டுக்கு உள்ள தலைவாசல்லேருந்து உள்ள நுழைஞ்ச உடனே இருக்கிற முற்றம். அங்கே கம்பி வேலி போட்டிருக்காங்க. பறவைக்கூடு, இந்த பறவைக்கூடு இருக்குது பாருங்கள். குருவி கூடு. காலையில் நிறைய மயில் வந்து உட்காருமா, குரங்குகளும் நிறையா வருமா. இவ்வளோ அழகான வேலைப்பாடாக இருக்குது பாருங்கள். தண்ணி வர்றதுக்கு இந்த வழி இருக்குது பாருங்கள். மேலேருந்து வர்றது தண்ணி வந்து மழை பெய்கிற தண்ணிலாம் எங்கே போகுதுன்னே தெரியாதபடிக்கு ஒரு இடத்துல கூட தேங்காதான். மழை தண்ணியெலாம் அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கோயிலில் இருக்கிற மாதிரியே நாலு பக்கமும் கொடுத்து அதுலேருந்து தூண் வர்ற மாதிரி வரிசையாக தூண், எல்லாமே கல் தூண் இது. ஒவ்வொரு ரூம் மேலேயும் சாமி படம் வச்சுருக்காங்க. இந்த திண்ணையோட கூடின எல்லாம் வர்றவங்க எல்லாரும் அங்கே உட்காந்து பேசுவாங்களாம். கல்யாண வீடே 1000 பேர் தங்குற இடம் மாதிரி பெரிய இடம். கல்யாணமே இங்கே தான் நடக்குமா, எல்லா விசேஷமும் இங்கே தான். இது வந்து ஒவ்வொரு ரூம் முன்னாடியும் இருக்குது மேலே நிலப்படியில். இது வந்து கஜலட்சுமி, பக்கத்துலேயே வியாக்கிரபாதர் இருக்கார். ஒரு பக்கம் பலராமன் மாதிரி இருக்குது. கையில் இவங்க விவசாய தொழிலும் வச்சுருக்கிறதால கையில் வந்து ஏர் உழப்படையும், இங்கிட்டு சிவபெருமான், சாமரம் வீசுகிற பெண்கள் இருக்காங்க.
சாமரம் வீசுகிற பெண்கள் நல்லா தெரியுறாங்க பாருங்கள் ஒவ்வொரு இடத்துலையும். இதுலேயும் நிலப்படியெல்லாம் இந்த மாதிரி நல்லா தேக்கு மரத்துலேயே நல்லா செதுக்கி செஞ்சுருக்காங்க. இப்போ இந்த வேலைப்பாடெல்லாம் செய்கிறதுக்கு இப்போ ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்தளவுக்கு வேலை செய்கிறவங்க குறைஞ்சி போயிட்டாங்க. மர வேலைப்பாடு ரொம்ப ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடு. பதஞ்சலி, வியாக்கிரபாதர் ரெண்டு பேருமே இருக்காங்க. கதவு எல்லாமே ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா திக்கான கதவாக இருக்குது. திறக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு திறக்கிற மாதிரி. இதில் கூட எவ்வளோ வேலைப்பாடு பாருங்கள் ஒவ்வொரு ரூமுக்குமே. இது மாடி. மாடியில் இந்த மாதிரி தூண் இருக்குது. மாடியிலேருந்து கீழே பார்த்தோம்னா அந்த முற்றம் தெரியுது. எவ்வளோ தூரம் ரசித்து வீடு கட்டியிருக்காங்க. ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ கலகலன்னு இருந்திருக்கும் இந்த வீடு. அந்த பக்கம் வெளிக்கார. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கோவிலில் இருக்கிற மாதிரியே இருக்குது தூண் எல்லாமே. ஒரு படி ஏறணும்னா வீட்டை பூரா மேலே மாடியிலே அப்படி சுற்றி வந்து அதே படியிலே இறங்குற மாதிரி அமைப்பு இருக்குது. ஒவ்வொரு இடத்துக்கு போகிறதுக்கும் ஒவ்வொரு படி ஏற வேண்டியதில்லை. ஒரு படியில் ஏறணும்னாவே சுற்றி வந்து கீழே இறங்குற மாதிரி இருக்குது. தடம்பதிக்கும் தலைவர்கள் ரத்னம்மா ஆரம்பித்த வேல்மாறல் சொந்தம் தான் நாங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் அப்படியே புறாமே உத்திரம் புறாமே தேக்கு மர உத்திரம்.